திசையும் புகழ் மணக்க.
Tisai T V.
தேவியானவள் கங்கையிலே ஸ்நானம் செய்து முப்பத்தி ரெண்டாவது தூண் அருகே அப்படியே முந்தானையை ஏந்தி தவம் இருக்கின்றார்.
பார்வதா தேவியானவள் செய்துவிட்டு சரி.
அப்படி தவம் இருக்கின்ற சமயம் பார்த்தார் பகவான்.
ஆமா. பகவான் ஆமா,
தவம் இருக்கிறார், நீ வரத்தை கொடுக்க வேண்டும் அல்லவா அப்படி என்று சொல்லி பகவான் பார்வதா தேவிக்கு தெரியாமல் தூண்டாத மணி விளக்கை மணி விளக்கை
கொடுக்க வேண்டும் அல்லவா சொல்லி ஆமா மணி விளக்கை
தூண்டி விட்டார் சிவபெருமான். சிவபெருமான்
ஏ தூண்டாத மணி விளக்கை மணி விளக்கை
மணி விளக்கை
தூண்டிவிட்டார் சிவபெருமான் சிவபெரும்.
ஏ முத்து போலே மூன்று சுடர் மூன்று சுடர்
ஏ மூன்று சூட
முந்தானையில் விழுந்திடுமா விழுந்திடுமா
முத்து போலே மூன்று சுடர் மூன்று சுடர்
மூன்று சுடர்.
முந்தணையில் விழுந்திடுமா விழுந்திடுமா.
பகவான் பார்வதா தேவியானவளுக்கு தெரியாமல் அந்த தூண்டாத மணிவிளக்கு அப்படி தூண்டி விட்டார் பத்தியெல்லாம்.
ஆமாம்மா தூண்டி விட்டாரானால்
முத்து போல மூன்று சுடர் அப்படியே பார்வதா தேவியானவள் முந்தானையில் வந்து விழுந்தது.
ஆமா சரி.
பார்த்த பார்வதா தேவியானவள் குழந்தை வரம் கிடைத்து விட்டது என்று சொல்லி அவசரப்பட்டு அப்படி கூட்டி பிடிச்சிட்டு ஓடோடி வருகின்றார்.
தேவியானவள் என்று சொல்லி எங்க ஓடோடி வருகின்றாள்?
பகவான் நமக்கு குழந்தை வரம் தந்து விட்டார் அப்படின்னு சொல்லி சந்தோஷம் வந்து திறந்து பார்த்தா பத்தியலா, பகவானே பகவானே, நான் பிள்ளை வரம் கேட்டதற்கு கேட்டதற்கு
ஆமா. என்னம்மா பார்வதி சொல்லுமா. ஏ கேட்டதற்கு
சாமி கேட்டதற்கு
கேட்டதற்கு
பிடி முண்டத்தை தரலாமோ தரலாம், பிடி முண்டத்தை தரலாமோ தரலாமோ
பிள்ளை வரம் கேட்டதற்கு கேட்டதற்கு
கேட்டதற்கு.
பிடி முண்டத்தை தரலாமோ தரலாம் பிடி முண்டத்தை தரலாமோ தரலாமோ.
பகவானே, நான் உங்ககிட்ட பிள்ளை வரம் கேட்டேன்.
என்னம்மா நீ பிள்ளை பிள்ளை நீ எப்ப பார்த்தாலும் என்ன வந்து தொல்லை பண்ணாத.
என்னது
ஆ சொல்லுமா, என்னம்மா விஷயம்?
அது? அப்படி அப்படி வாங்க வலிக்கு.
ஆ என்னம்மா என்ன?
பகவானே, ஆமா பிள்ளை வரம் கேட்டேன், தரமாட்டேன் தரமாட்டேன்னு சொன்னீங்க.
ஆமா ஆமா
ஒரு வேலையா தந்துட்டீங்க.
ஆனால் இந்த குழந்தைய நீங்க பாருங்க, இத வச்சு நான் கொஞ்ச முடியுமா?
எப்படி இருக்கு? முடியாது.
இல்ல ஒரு முத்தம் தான் கொடுக்க முடியுமா?
ஒரு முத்தம் என்ன, ஓராயிரம் முத்தம் கொடுத்துக்கா.
பகவானே, அம்மி குழவிக்காது ரெண்டு பிடிமானம் இருக்கும்.
என்ன? ஆமா,
பாருங்க, அங்கங்க உருண்டுகிட்டு இருக்கு.
நீ இங்க இருந்து உருட்டி விடுறேன், நீ அங்க இருந்து உருட்டி விடு.
ஆ பகவானே, உங்களுக்கு நக்கலா போச்சு.
நம்ம ரெண்டு உருட்டி உருட்டி விளையாடுவோம். என்ன?
பகவானே, இப்ப என்னதான் செய்யறது பகவானே?
என்னம்மா? சரி.
பெண்ணே பார்வதி, நீ குழந்தை வரம் கேட்டாய் தந்து விட்டேன்.
ஆ ஆமா,
குழந்தைக்கு உருப்பிடித்து கொடுப்பது யாருடைய தொழில்?
பிரம்மதேவன்.
ஆ, மருமகன் பிரம்மதேவன்.
மருமகன் பிரம்மதேவனை அழைக்கட்டுமா?
அழைக்கட்டுமா மருமகனை?
ஆமா.
அழைக்கட்டுமா?
மருமகனே
மருமகனே மருமகனே வாங்க, உங்க வலது கால எடுத்து வச்சு வாங்க,
வாங்க வாங்க
கையிலே வாசல் திறந்திருக்கு வாங்க. மருமகனே வாங்க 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 வாங்க.
மருமகனே வாங்க.
ஆ, மருமகளுக்கு மட்டும்தான் பாட்டு போட்டு வர வைக்கணுமாக்கும்.
மருமகனுக்கும் இனி போடுவோம் பாட்டு, கவலைப்படாதீங்க, போட்டுருவோம்.
போடுவோம் அடுத்தால. தம்பி ஜெனரேஷன்ல அது வந்துரும்.
அப்படியா?
ஆ அழகாக அப்ப மருமகன் பிரம்மதேவனே வரவழைச்சார்கள்.
அங்க இருந்து பேசுனா புரியாது.
அங்க நின்று பேசினா கேட்காதுன்னு வந்து அப்பயே சொல்லிட்டேன், ரெண்டுல வரணும். ஆ அப்ப மருமகனை வந்தாச்சா?
வந்தாச்சம்மா மருமகன், பின்னாடி உட்கார்ந்துருக்காரு.
ஆ ஹாய் ஹாய், அங்க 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 அடே ஆத்து. Hi aunty, hi uncle.
ஆண்டியா அங்கிளா? இவ்வளவு நேரத்துல உங்க அங்கிள் எங்க வந்தாரு?
ஆ ஆ உங்களை தான் சொல்லிட்டு இருக்கீங்க, அங்கேயே பாக்குறீங்க.
ஓ, நீ அங்கிள் உங்க அங்கிள் அங்க வந்துட்டாரு போல நினைச்சேன்.
அப்படியா?
ஆமா
நான் சொல்லிட்டு இருக்கேன், மருமகன் வந்திருக்காங்க பிரம்மதேவன்.
ஆமா,
ஆமா, ஆதி கரைக்கின்ற சிவபெருமான் யாரு? மாமா.
மாமா.
ஆ பார்வதா தேவியானவள் யாரு? பிரம்மதேவனுக்கு யாரு?
யாரு?
அத்தை.
ஓ அத்தையா?
அத நான் இங்கிலீஷ்ல சொன்னேன்.
ஆண்டி
ஆ ஏன்னா இங்கிலீஷ் தான் இப்ப அப்படியே ஃபேமஸ்ல எனக்கு.
அங்கிள் அந்த நேரம் போறாங்களே, எங்க போறாங்க?
யார் உனக்கு அங்கிளா?
ஆமா.
அடியா சரி அத்தை மாமா நல்லா இருக்கீங்களா?
என்ன சொல்லுங்க? நல்லா இருக்கேன்.
ஆமா, என்ன எதற்காக வரவழைத்தீர்கள்? வேற ஒண்ணும் இல்ல, பார்வதா தேவியானவள் குழந்தை வரம் கேட்டான்.
சரி. ஆமா
ஆ நான் சொன்னேன், இப்ப கொடுத்த குழந்தை கொடுத்தனா உனக்கு சிறுமை தான் வரும், பெருமை கிடைக்காதுன்னு சொன்னேன்.
சொன்னேன்.
ஆனா பார்வதா தேவியானவள் கேட்கல.
ஒரு வார்த்தை கேட்டாளா பார்வதி?
ஆ குழந்தை வரம் தந்தே ஆகணும்னு சொன்னான்.
ஆமா
சரி என்று குழந்தை வரம் கொடுத்து விட்டேன்.
கொடுத்துட்டேன்.
அந்த குழந்தைக்கு உருப்பிடித்து கொடுக்க வேண்டும் தாங்கள்.
சரி.
பிரம்மதேவனாகி தாங்கள் தானே உருப்பிடித்து கொடுக்க முடியும் அப்படி என்று சொன்ன உடனே அழகாக கரம் வாங்கிய அந்த பிரம்மதேவர் குழந்தைக்கு கண், காது, மூக்கு, செவி,
ஆமா சொன்ன உடனே ஆமா அங்க அமைப்புகள் அத்தனையும் படைத்தார்.
ஆமா அது மட்டுமல்ல ஒரு அழகான ஆண் குழந்தையாக படைத்தார்.
அழகான ஆண் குழந்தையாகிய படைத்திருக்கிறார்.
அப்பவுமே வீர பற்கள், ஆமா ஆங்கார பார்வை, அப்படி ஒரு முறுக்கு வீசு, ஆமா ஆ அப்படி அழகாக உருப்பிடித்து அப்படியே சிவபெருமான் கையில் கொடுத்தார்.
வீர பற்கள், ஆஹா, பார்வை, முறுக்கு மீச, முண்ட கண்ணு. ஆஹா. சரி.
கரம் வாங்கி சிவபெருமான், பெண்ணே பார்வதி, நான் பாரு குழந்தை அழகாக உரு பிடிச்சோன்னே குழந்தை குவா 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 குவா.
என்ன நாதான்? ஆ உங்க ஊர்ல மட்டும்தான் குழந்தை குவா குவா குவான்னு அழுது.
எப்பவுமே குழந்தை அப்படிதான் அழும்.
அப்படியா?
ஆமா, உருப்பிடிச்சு கொடுத்தோடனே குழந்தை அழத் தொடங்கியது.
ஆமா.
அப்ப பகவானே, அழகாக குழந்தையை தந்து விட்டீர்கள்.
என்ன? சரி.
ஆண் குழந்தையாக பிறவி செய்து தந்து விட்டீர்கள்.
ஆமாம்மா.
மிக்க மகிழ்ச்சி.
சரி.
தாங்கள் திரு வாயாலே இந்த குழந்தைக்கு திருநாம பேரு சூட்டுனீங்கன்னா எனக்கு I am feel I am very happy.
ஆமா. ஆமா. ஓஹோ, நீங்க ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்க.
நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் ஆ அப்படின்னு சொன்ன உடனே அந்த யாருக்கு அந்த சக்தியை கொடுத்தது யாரு?
பேர் வச்சிருவோமா? ஆமாம்மா. யாரு?
பார்வதா தேவியானவள்.
ஆமா.
ஜீவனை கொடுத்தார் சிவபெருமான்.
சிவபெருமான்.
கண்ணொளியை கொடுத்தார் கண்ணபிரான்.
கண்ணபிரான்.
ஆமா, இப்ப கண்ணபிரான்னு சொன்ன ஒரு பாட்டு, நாரணர் மீது ஒரு பாட்டு.
என்ன பாட்டு?
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்கள் எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்கள். வண்டாடுங்கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ்
புகழ் பாடுங்களே
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில் எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடு.
கில்களே, புகழ் பாடுங்களே.
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்ற ஒரு கொடியோடு மதுராவையா.
கின்றவன் ராவை ஆள்கின்றவன்
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்ற ஒரு கொடியோடு மதுராவை.
தவழ்கின்றவன் ராவை ஆள்கின்றவன்
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்ற
அருள்கின்றவன்
திருவேங்கடத்தில் அவன் அருள் அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள் அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்.
அருள்கின்றவன் கொள்கின்றவன் கொள்கின்றவன்
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில் எங்கள் புருஷோத்தமன் புகழ்
மூங்கில்களே தவன் புகழ் பாடுங்களே.
பாஞ்சாலி புகழ் காக்க தன் கை அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடு.
எடுத்தார் முடிக்க செங்கை எடுத்தார்
பாஞ்சாலி புகழ் காக்க தன் கை கொடுத்தா அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்த.
செங்கை எடுத்தார் செங்கை எடுத்தார்
பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தா அந்த பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடு.
செங்கை கொடுத்தார் பங்கை கொடுத்தார்.
நான் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தா. நான் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தார். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்கள் எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடு, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
பாடுங்களே.
ஆமா, அழகாக குழந்தைக்கு என்னாச்சு பேர் சூட்ட வேண்டும், அப்படித்தானே?
ஆமாம் சொல்லி
அப்படி என்று சொல்லி அதாவது ஆதி கரைக்கண்ட பகவான் சிவபெருமான் குழந்தைக்கு எப்படி திருநாம பெயர் சூட்டுகின்றார் பாருங்கள்.
சிவபெருமான் எப்படி எப்படி அம்மா பெயர் சூட்டுகிறார்?
சுடரொளியில் பிறந்ததினால், சுடரொளியில் பிறந்தது
பிறந்ததீனா
சுடலை என்று பெயர் கொடுத்தார். சுடலை என்று பெயர்
ஏ சுடரோளியில் பிறந்ததினா, சுடரோளியில்
பிறந்ததினால்
சுடலை என்று பெயர் கொடுத்தார். சுடலை என்று பெயர்
ஏ மாயமாக பிறந்ததினால், மாயமாக பிற
ஏ பிறந்ததீனா
மாயாண்டி என உரைத்தார். மாயாண்டி
மாயமாக பிறந்ததினா, மாயமாக பிறந்த
பிறந்ததினால் மாய
மாயாண்டி என உரைத்தான். மாயாண்டி என உரைத்தான்.
ஏ முண்டமாக உருண்டதினால், முண்டமாக உருண்ட
உருண்டதீனா
முண்டன் சுவாமி என உரைத்தார். முண்டன் சுவாமி என
ஏ முண்டமாக உருண்டதினா, முண்டமாக
உருண்டதினால்
முண்ட சுவாமி என உரைத்தான்.
சிறப்பு, அருமை அருமை. எப்படி பேர் சொல்றாரு பத்தியெல்லாம்?
ஆஹா, ஆமா,
ஆஹ் சுடர் ஒளியில் பிறந்ததினால்,
சுடலை மாட சுவாமி என்று பெயர் கொடுத்தார்.
மாயமாக பிறந்ததினால்.
மாயாண்டி என்று பெயர் கொடுத்தார்.
ஏக்கா இதுக்குத்தானே அங்கே நின்னேன், அப்படித்தானே? வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு என்ன காட்டி காட்டி பேசுறான், அப்படித்தானே? மாயமாக பிறந்ததினால் மாயாண்டி என உரைத்தார்.
மாயாண்டி என உரைத்தார்.
முண்டமாக உருண்டதினால் சுடலை முண்டன் மாயாண்டி, மாயாண்டி சுடலை முண்டன், எப்படி வேண்டுமானாலும் அழைத்துக் கொள்ளலாம்.
முண்ட சுவாமி என்று உரைத்தார். எவ்வளோ நீட்டமான பெயர். அழைத்துக் கொள்ளலாம்.
இந்த சுடலையே எதற்காக பிறவி செய்தார்னு சொன்னா, இப்ப மாந்திரவாதிகளுடைய தொல்லை அந்த காலத்துல அதிகமா இருந்திருக்கு.
எதற்காக
அந்த மாந்திரவாதிகளை கருவறுக்கணும் அல்லவா? இப்ப முல்லை முள்ளால் தான் எடுக்க முடியும், வைரத்தை வைரத்தால் தான் எடுக்க முடியும்.
சரி.
எடுக்க முடியும்?
அதற்காகத்தான் என்ன செஞ்சாங்க, சுடலை சுவாமியை பிறவி செய்தார்கள்.
என்ன செஞ்சாங்க? சரி,
மாந்திரவாதிகளை கருவறுப்பதற்காக.
கருவறுப்பதற்காக.
ஆமா.
ஆமா.
அப்ப அழகாக முண்டன் சுடலை மாயாண்டி திருநாம பெயர் கொடுத்து பார்வதா தேவியானால் கரத்தில் கொடுத்தார்.
பெயர் கொடுத்து அப்படி என்னடாதா கொண்டாங்க கொண்டாங்க.
பெண்ணே பார்வதி, பிடித்துக்கொள் பிடித்துக்கொள் குழந்தைய.
என்ன அழகா இருக்கு.
இனி இந்த குழந்தையை பத்திரமாக பார்த்துக் கொள்வது யாருடைய பழக்கம்?
ஆ, என்னுடைய பழக்கம். அப்படியே பத்திரமாகவே பார்த்து கொள்கிறேன்.
சரி, குழந்தையை கவனமா பார்த்துக்க.
ஆ, கட்டப்பைக்குள்ள போட்டாம குழந்தை கவனமா பார்க்கணும்.
வாட்டர் பாட்டில் எடுக்கிறேன்.
அப்படியா? நீனும் கட்டப்பை எடுத்தோன்னா கட்டப்பைக்குள்ள போடணும் போல நினைச்சு.
ஆமா, இப்போ நிறைய அப்படிதான் நடக்கு.
எங்கெல்லாம் நடக்குது?
குழந்தைய கட்டப்பைக்குள்ள போட்டு காட்டுக்குள்ள வீசிட்டு போறாங்க.
ஆ, எக்க காட்டுக்குள்ளேயே வீசிட்டு போனாங்க.
வேற குழந்தை இல்லாம ஒவ்வொன்றும் எவ்வளவு தவறு இருந்துகிட்டு இருக்காங்க.
ஐயோ, தவறு இருந்து பெத்தாலும் அந்த குழந்தையோட அருமை தெரியல.
ஆனா குழந்தைய பத்தி என்ன செஞ்சுறாங்க, கட்டப்பைக்குள்ள வச்சு காட்டுக்குள்ள
வச்சு பார்சல் பண்ணி அவங்க பாட்டுக்கு தூக்கி போட்டு போயிடுறாங்க.
அது மட்டுமா ட்ரம்முக்குள்ள கொலை பண்ணி அப்படி ட்ரம்மை வச்சு பூசி விட்டுறாங்க.
ட்ரம்மை வச்சு பூசினதுக்கு அப்புறம் குழந்தை தப்பிக்குமா ஐயா?
என்ன?
குழந்தை தப்பிக்காது, ட்ரம்மோட இருந்துக்கிடும்.
ஓ அப்படியா?
ஆமா ஆமா,
இப்படி நிறைய சம்பவங்கள் நடக்கதான் செய்யுது.
நடக்கதான் செய்யுதுங்க, நமக்கு தான் தெரியாம இருக்கு.
அதுக்கு தாண்டி நியூஸ் பார்க்கணும்.
நியூஸ்லாம் பாக்குற அந்த நல்ல பழக்கம்லாம் கிடையாது.
அப்படியா?
ஆமா,
எப்பவுமே யூடியூப்ல இருக்க கூடாது.
யூடியூப்ல இருந்தாலும் லைவ்ல யாரெல்லாம் என்னென்ன வீடியோ போடுறான்னு பார்த்துட்டு உட்காந்துருக்கலாம்.
அப்படியா?
ஆமா
சரி சரி, சந்தோஷம். அழகாக பார்வதா தேவியானவள் அப்படியே குழந்தையை அப்படி வாங்கினாள்.
ஆமா, சரி.
ஏந்தி கரம் எடுத்து இடது கன்னத்தில் முத்தமிட்டாள்.
ஆஹா,
வாரி கரம் எடுத்து வலது கன்னத்தில் முத்தமிட்டாள்.
இந்த அம்மா குடும்பம் நல்ல முத்தத்தை.
அப்படியா?
ஆமா,
ராசா என் செல்லம் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக குழந்தையே தங்க தொட்டிலே கிடத்தி எப்படி பார்வதா தேவியானவள் தாளாட்டுகின்றார் பாருங்கள்.
கிடத்தி எப்படி எப்படி அம்மா தாளாட்டுகிறார்?
ஆரீரீராரீரோ ஆரமோதே ஆரீரோ ராரீரீ ராரீரோ ஏ ஆரமீத.